எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வறுத்த பூண்டுகளை சாப்பிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்படி ஒன்று நடக்கும். பூண்டு மிகவும் ஆரோக்கியமான உணவு என்பது உணவுப் பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த பூண்டுகளை அன்றாடம் உணவில் சேர்ப்பதுடன் அதனை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், உயர் கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், மாரடைப்பு, பெருந்தமனி தடிப்பு போன்றவைகளை கட்டுப்படுத்தலாம். இத்தகைய பூண்டை வறுத்து சாப்பிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உடலினுள் அற்புதங்கள் ஏற்படும். இங்கு அந்த அற்புதங்கள் குறித்து தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரம் வறுத்த ஆறு பூண்டுகளை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் இரைப்பையில் செரிமானமாகி உடலுக்குள் சிறந்த உணவாக மாறும். இரண்டு டு நாலு மணி நேரம் ரெண்டு டு நாலு மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள பீடாக்களை எதிர்த்து போராடும் மற்றும் உடலினுள் இருக்கும் புற்றுநோய் செல்களை அழிக்கும். நாலு டு ஆறு மணி நேரம் நாலு டு ஆறு மணி நேரத்தில் உடலினுள் மெட்டாபாலிசம் தூண்டப்பட்டு உடலினுள் இருக்கும் அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படும் மற்றும் தேங்கி இருக்கும் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். ஆறு டு ஏழு மணி நேரம் பூண்டில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்களில் நுழைந்த பின் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும். ஏழு டு பத்து மணி நேரம் இக்காலத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும். பத்து டு இருபத்தி நாலு மணி நேரம் முதல் ஒரு மணி நேரத்தில் பூ முழு பூ செரிமானமாகி பின் பூண்டு உடலை ஆழமாக சுத்தம் செய்யும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.